சுடுதே. பாலும் பயமும் கைகளில் ஏந்தி பவளவாயில் கோலமயில் போல். ஐயோ சுடுதே, ஐயோ சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா. ஓய், யார் யாதே? இது என்ன பொம்பளை மாதிரி கொலுசு போட்டு வந்துருக்க? யார் யார் நீ?
வெறும் தட்டியா நடந்து வரோம். நான் தான் யா செல்வி.
ஏய், என்ன ஒரு கல்யாணமா ஒரு ஆம்பளை குளிச்சுன்னு சொல்ல கப்புன்னு பூந்துட்டிய. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்பால வந்துட்டேன்னா அசிங்கமாயிட்டு இருக்கும். போப்போ.
என் சும்மா என் கோஷம் போட்டு நிக்கிற? ஊட்டாண்ட குளிச்சு நிக்க சொல்ல பாத்ரூம் தட்டி ஊந்துச்சு. மறுப்பதுல எங்க குளிக்கிறது? அதான் இங்க வந்துட்டேன்.
மறுப்புக்கு நானா கச்சேன்? இந்த கரியம் வானா, நான் போறேன்.
யோ, ஏன் சிலுத்துக்கிற? குறுக்கால் தட்டி வச்சிருக்கல, நீ அப்படிக்கா குளிச்சுக்க, நான் இப்படிக்கா குளிச்சுக்க. சரியான பயந்தான் குளியா கீரிய.
பயந்தாங்குழியா? எனக்கு நான் பயம்? இந்த பார் மாமா ருஸ்தும் தெரியுதா? ஐயோ தெரியுதே. நீ நாங்கடா இது சட்டு புட்டுன்னு குளிச்சுட்டு போமா.
சரி.
நாமா தண்ணி பயங்கர சூடாடுதே, எட்டு மேல ஊத்திக்கின்னு வெந்துட போகுது. ஐயோ அறிவு கட்ட வடி வேலை வாய வச்சுன்னு சும்மா இருக்க மாட்டியா? உனக்கு எதுக்கு இதெல்லாம்?
யார் கூடயா பேசுனீங்கிற?
என் மனசாட்சி கூட தான் வாட்டர் ஹாட்டா இருக்குதுன்னு வார்னிங் கொடுக்கலாம், நான் வானாந்து பாத்துமா. ஐயோ கேப்பா இருப்பையா வடிவேலு, பெரிய மனுஷன் மாதிரி பேசி பிளகா வேலை பண்றியே.
இப்போ என்னையா சொல்லுது உன் மனசாட்சி?
அது 1000 சொல்லும், மனசுக்குள்ள 1000 போராட்டம். அதெல்லாம் ஒண்ணுக்கு எதுக்கு? கம்முன்னு குளிச்சுட்டு போறியா நீ? ஐயோ ஐயோ, என்ன எங்க?
சுடு தண்ணி சுட்டுச்சே. ஐயோ, எல்லாம் சுத்துதே, வயித்து வயித்துமா வருதே.
ஐயோ என்னம்மா இப்ப நான் சொன்னிலே இருக்குன்னு சொல்ல நீ. ஐயோ இரு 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 இரு. இந்த பக்கம் தொட்டி, அந்த பக்கம் தட்டி. ஐயோ என் சட்டி. சரி சரி சரி, மயக்கமா வருது. நான் ஒரு இடமா கொண்டு தலை இங்க இங்க என்ன கிடையாது. சுட்ட என்ன என்ன என்ன? ஓகேயா? ஓகே, என்ன சுட்டா? ஐயோ வெந்துற போது, எந்திரிமா, எந்திரி எந்திரியா. என்ன என்ன மாட்டிச்சா? இரு இரு, எதுக்கு கண்ணை மூடிக்கா? கண்ணை மூடியா.
வடிவேலு பாத்ரூம்ல பொம்பளை குரல் கேக்குது.
இல்லைங்க, குட்டி ஒண்ணு தொட்டில மாட்டிக்கிச்சு, தூக்கி விடுங்க தூக்கி விடுங்கன்னுது.
காலங்காத்தால ஆரம்பிச்சுக்கிட்டியா?
என்ன பேசுறாங்க பாத்தியா? உன்னால என் பேரே கெட்டு போச்சா? நீ என்ன எனக்கு வர வாயில கட்டிக்கிறேன்னு சொன்னா என் லைஃபையே டேமேஜ் பண்ணிட்டியா, பேர் கெட்டு போச்சா?
அதான் கெட்டு போச்சுல்ல. என்ன கண்ணாலம் கட்டிக்க.
இந்த காரியம் வேணாம். என் தங்கச்சி கல்யாணம் ஆகாத, அதை பத்தி பேசுறதா இல்ல.
அது கண்ணால ஆனதுக்கு அப்புறம் என்ன கட்டிக்கிறியா?
அது அப்பால பாத்துக்கலாம். இப்ப நான் வர்றேன்.
நான்
இங்கே குந்தின்னு காடா, ஆளை விட்டு ஒச்சி எடுத்துட்டு போக சொல்றேன். உன்னால நான் குளிக்காத இருக்கிறேன்.
தப்புயா, உன்னால நான் குளிக்காம இருக்கணும், அதான் ரைட்டு.
அது எப்படியா?
ஐயோ யோ, என்ன அம்மன் விட்டு போயிட்டியா?
மொத்தத்துல எலெக்ஷன் வர சொல்லதான் இங்க சேரி ஜனம்னு ஒண்ணு இருக்குது, மனுஷாளுங்க இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் வருது.
வடிவேலு, பழைய விரோதத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு பேசக்கூடாது. உன் வீடு தேடி நான் வந்திருக்கிறேன்.
ஆமாங்க, ஏதோ ஐயா தேர்தல்ல நிக்கணும்னு பிரியப்படுறாரு. நீங்க தான் எப்படியாவது ஐயாவை தேர்தல்ல ஜெயிக்க வச்சுடணும்.
அதெல்லாம் வைக்கலாம். ஜெயிச்சா என்ன பண்ணுவீங்க?
இதுக்கு முன்னால ஜெயிச்சவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க? அதே தான் நாங்களும் பண்ணுவோம். மந்திரி சேவை அமைப்பாங்க. ஐயா கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுத்து பிடிக்க வேண்டியவங்களுக்கு பிடிச்சு மந்திரி ஆயிடுவாரு.
சவுத்துல கோந்து தடவி தெரு தெருக்கும் போஸ்டர் ஓட்டுவீங்க.
ஆமா
ஆமா,
நெட்ட கோக்கு நெட்ட கோக்கா கட் அவுட் வச்சு டிராபிக் ஜாம் பண்ணுவீங்க.
ஆமா
ஆமா,
வரிசையா கவர்னர் வீட்டுக்கு நடந்து போய் எதிர்கட்சி மேல புகார் கொடுப்பீங்க.
ஆமா,
ஆமா
நினைச்சா பந்து, உண்ணும் விரதம், உண்ணாத விரதம், சாலை மறியல்.
ஆமா,
ஆமா
மொத்தத்துல எங்களுக்கு ஒன்னும் பிரயோஜனம் இல்ல.
ஆமா.
ஆமா பண்ணுவோம்பா.
எப்பா
பின்னால
நீங்க பின்னால பண்ணுவீங்க, நாங்க காத்து நிற்போம். அதுக்கு முன்னாலே உங்க மந்திரி சபை கவுந்து போடும். இந்த கதையே வேணாம். கையில காசு, வாயில தோசை.
என்னையா தோசை இட்லின்னு கிட்டாது, எங்க வீட்டுல இல்லையா? எனக்கு ஓட்டு தான் வேணும்.
அத்ததான் சூசகமா சொல்றேன். எங்க சேரி ஜனம் மொத்தமும் ஓட்டு போட்டதுன்னு வச்சுக்கோ, 2/3 மெஜாரிட்டி உனக்கு என்னப்பா?
மொத்த ஓட்டை எனக்கு போட சொல்லு, உனக்கு ஒரு நல்ல கமிஷன் தர்றேன்.
ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடியே கமிஷன் பேசுறதுனால தான் ஆட்சிக்கு வந்ததும் விசாரணை கமிஷன் வருது.
அது எங்களை என்ன பண்ணும்?
அதுவும் சரிதான், திருஷ்டி கழிச்ச மாதிரி. அதெல்லாம் எதுக்கு இப்போ 2 லட்சம் ரூபாய் கூட மொத்த ஓட்டு உனக்குதான்.
2 லட்சம் எதுக்கு?
என்னங்க நீங்க ஏழை ஜனங்க காலங்காத்தால வயித்த புடிச்சி ரயில் தாண்டவாள் தானே போய் உக்காந்து நிக்குதுங்களா?
என்னத்துக்குப்பா? ரயில கவுக்குவா?
இல்லைங்க, இங்க பாத்ரூம் கிடையாதுங்க. இந்த 2 லட்சம் ரூபாயை வாங்கி சின்னதா சிக்கனமா ஒரு பாத்ரூம் கட்ட வேண்டியிருக்குது. யாழைங்க பாருங்க, எத்தனை தலைங்க, எவ்வளவு வயிறுங்க, என்னங்க யோசிக்கிறீங்க?
இல்ல, முதல்ல தேர்தல்ல நிக்கிறேன், பள்ளிக்கூடம் கட்டினா நல்லது, பாத்ரூம் கட்டணுன்றிய.
பள்ளிக்கூடமா இருந்தா என்ன, பாத்ரூமா இருந்தா என்ன, ரெண்டுலயும் உட்காரத்தான் போறாங்க.
ஆமாங்க, பள்ளிக்கூடம் இல்லைன்னா ஒன்னையும் கட்டிடாது, பாத்ரூம் இல்லைன்னா கெட்டிடும்.
விடுங்க. இன்ஜினியரிங் காலேஜ், மெடிக்கல் காலேஜ், அசந்தா செத்த காலேஜ் கூட அட்மிஷன் போட்டு அள்ளிடலாம்.
ஓஹோ, நரிக்குடி.
நரி குட்டியா பொட்டி உள்ளார வச்சு கொண்டாந்துக்கிறீங்களா?
அட பேர்பா.
பொட்டியில இருக்கிறது துட்டு.
ஓ,
ஆயிரு மக்களே நல்லா கேட்டுங்கப்பா. ஐயாவோட சின்னம் குதிரை சின்னம். குதிரை சின்னத்தை பார்த்து
போடுங்கய்யா ஓட்டு.
அட குதிரை சின்னத்தை பார்த்து
போடுங்கய்யா ஓட்டு.
நீ துட்ட இங்க நீட்டு,
அப்புறம் போடுறோம் ஓட்டு.
நிறுத்து நிறுத்து நிறுத்து, கவலைப்படாதீங்க, வாங்க வாங்க. நீங்க தான் எதிர்கால எம்எல்ஏ. வாங்க வாங்க. மாப்பிள, இவரு நம்ம தொகுதியில நிக்கிறாரு.
இதே தொகுதியிலயா இவரு மணிக்கிறாரு?
ஆமா, இவரு கழுத. இவரு கழுத சின்னத்துல நிக்கிறாரு.
சரி, அதுக்கு 4 கால் தானே, அட்ஜஸ்ட் பண்ணி போட்டலாம். நம்ம கண்டிஷன்லாம் சொல்லிட்டியா?
எல்லாம் சொல்லிட்டேன்.
எல்லாம் சொல்லிட்டாருங்க. நானும் ரெடியா வந்திருக்கேன். இந்தாங்க புடிங்க பணத்தை.
அத்த புடிச்சிக்கலாம், அது எங்க ஓடியா போட போகுது. சரி, நீங்க போங்க.
அப்போ ஓட்டெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும்.
கைத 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 கைத.
யாரும் மறந்துடாதீங்க. கழுத சின்னம். வணக்கம்.
தான் கூப்பிடுறாரு, ஏன் தான் கூப்பிடுறாரு?
அதான் பழகி போச்சு.
தம்பி, இருக்கிறதா ஆளுக்கு ஒரு ஓட்டு. இப்போ நீங்க ரெண்டு பேரும் கையிலயும் பணம் வாங்கிக்கிறீங்க. நான் யாருக்குன்னு ஓட்டு போடுவேன்? அதான் யோசனை பண்ணி நினைக்கிறேன்.
நீ முதல்லயே யோசிச்சிருந்தா இவன்லாம் எலெக்ஷனுக்கு வந்திருப்பானா? நீ ஏன் யோசிக்கிற? அதெல்லாம் என்னன்னு விடு. உனக்கு பாத்ரூம் வேணுமா வேணாவா?
வேணும்.
ரெண்டு பேர் வந்தா அண்ணன் ஆம்பளை ஒரு பாத்ரூம், பொம்பளை ஒரு பாத்ரூம்.
அண்ணே, ஒண்ணுக்கு பேசல கொஞ்சம் இறக்கி கட்ட சொல்லுங்களேன். தலைக்கு மேல இருக்குதுன்னு எச்ச கூட துப்ப முடியலண்ணே.
நீ கவலைப்படாத, குழந்தைங்களுக்கு ஒரு பாத்ரூம் கட்டிடலாம், அதுல அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
அப்பா, கைக்கு எட்டந்து எட்டாவது போடுமோன்னு நினைச்சேன்.
வாங்க வாங்க. டேய் இறங்குடா, போதும்டா.
இருங்கண்ணே, கட்டிட்டு வரேன்.
அட கீழே இருந்தா கட்டுறதுக்கு 1000 பேர் இருக்கிறாங்க. இவன் யார் யா ஏத்தி விட்டது?
கேட்க மாட்டேன்றானே.
அடடா, கார்ல குதிரை ஏறி வருது.
என்னத்துக்கு வருது?
கடிக்கத்தான், கவனிச்சுக்குவோம்.
ஏண்டா சங்கு புள்ள, என்ன தோரணம் எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கானுங்க?
உங்களை வரவேற்கத்தான்.
நான் தான் தேர்தல்ல தோத்து போயிட்டேனே, எனக்கு எப்படி வரவேற்பு கொடுப்பான்?
தோல்வினா சாதாரண தோல்வியா? டப்பா டான்ஸ் ஆடுற அளவுக்கு டெபாசிட் போயிடுச்சே.
விளக்கமா கேட்டேன், என்னன்னு கேளியா?
வணக்கம் வணக்கம்.
என்ன?
அட என்ன மொட்டையா கேக்குற, பவமா கேளியா?
எதுக்கு அதெல்லாம் கட்டுறீங்க?
உங்க புண்ணியத்துல பாத்ரூம் கக்ஸ் கட்டி திறப்பு விழா வரல வந்துக்கிறோம். எல்லாரும் அவெல்லாம் காத்துனுக்குறோம்.
எங்க காலையில இருந்து யாருமே போகாம இருக்காங்க.
அசிங்க பிடிச்ச பசங்க. முள்ளங்கி பத்த மாதிரி 2 லட்சத்தை மொய் எழுதுனே, என்ன தேர்தல்ல தோக்கடிச்சிட்டு இதை துற அதை துறன்ற.
அதுங்க தோடா கைத வருது.
எதுக்கு?
உதைக்கிட்டான். அடடே, கார் டிரைவரியா சைக்கிளுக்கு டிரைவர் ஆகிட்டீங்களா? வண்டி என்ன பண்ணீங்க, வச்சுட்டீங்களா?
அததான் வித்து சொலையா 2 லட்சம் கொடுத்தனே, கை நீட்டி வாங்கினியே, கடைசியில என்ன தோக்கடிச்சிட்டியே.
உங்களுக்கு டெபாசிட் போச்சா?
ஆமா.
ஆமா, ஓட்ட என்னாச்சு?
ஊர்ல இருக்குல்ல.
எந்த ஊரு?
பள்ளத்தூர்.
அந்த ஓட்ட அங்கேயே போட்டு போத. நீ எல்லாம் ஏன் எம்எல்ஏவுக்கு வந்து நிக்கிற? இருந்தாலும் கசாப்பு, நீ செஞ்சது தப்பு.
நான் தப்பு தண்டாவுலாம் போற ஆளு கிடையாது. என் மனசாட்சி தொட்டு சொல்றேன்.
அதுவே தப்பு. மனசாட்சி இங்க.
சரி, என் மனசாட்சிக்கு விரோதமா நான் எதுவுமே செய்யலீங்க.
இந்த பாரு, நீ ஒழுங்கா நடந்திருந்தா நான் ஜெயிச்சிருப்பேன், இல்ல அவர் ஜெயிச்சிருப்பாரு.
ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு லாரி டிரைவர் சுயேட்சையா நின்னு 15 ஓட்டுல தட்டிட்டு போயிட்டாங்க.
யோ, சாமி மேல சத்தியமா நான் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டேன், நான் நம்ப மாட்டேன்றீங்களா?
உங்க கையில துட்டு வாங்கும் போது நீ என்ன சொன்ன?
ஐயா சின்ன குதிரை சின்ன, அதை பார்த்து குத்துங்கன்னு சொன்னோம்.
நீ என்ன சொன்ன?
கழுத சின்னம், அதுல குத்துங்கன்னு சொன்னேன்.
ரெண்டு பேராண்டியும் கை நீட்டி துட்டு வாங்கிட்டு துரோகம் பண்ணலாமா? அதனால கழுதையில ஒரு குத்து, குதிரையில ஒரு குத்து. என்னங்கடா?
அட பாவிங்களா, கழுதியிலே குதிரையிலே மாத்தி மாத்தி குத்தி ஓட்ட செல்லாத ஓட்டாக்கிட்டீங்களாப்பா.
ஐயோ, எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது.
உங்களுக்கு ஆத்திரம் வந்தா எங்களுக்கு சீக்கிரம் வந்து அந்த பாத்ரூம் திறந்துங்களேன். ஆசையா ஆம்பளை பாத்ரூமுக்கு பரமசிவம் பாத்ரூம்னு வச்சுக்கிறோம். உங்க வீட்டுக்காரம்மா பேர் தான் பொம்பளை பாத்ரூமுக்கு.
சின்ன வீடா பெரிய வீடா?
சின்ன வீடு தான், பார்வதி பொம்பளை பாத்ரூம்.
முதலாளி ரூபா கொடுத்துட்டீங்க, வாங்க நம்ம போய் முன்ன இருப்போம்.
வரலையா?
பேப்பர்ல வருமுங்க. பேரு
பேப்பர்லயா? யோ, பேப்பர்ல எல்லாம் வருதா? போய் திறந்து
வாங்க வாங்க.
போன போக்கிலே காலு லுங்கி தட்டுதியா?
என்னது? நான் புடிச்சுக்கிறேன்.
ரொம்ப தூக்கிடாத, மான பிரச்சனை. நீ நாங்கடா இது ராத்திரில கூட வேர்க்குது. என்ன தமிழ்நாடு இது? என்ன என்ன
காதுக்குள்ள என்னமோ கொடையுது.
தமிழ்நாடு தான் யா கொடிது.
தமிழ்நாடு எப்படியா கொடையும்?
பாட்டு பாடுகிறாங்களே,
என்ன
செந்தமிழ் நாடுன்னு சொல்ல சொல்ல தேன் வந்து பாயுது காது உள்ளோன்னு.
நல்லா பாடியிருக்கானே, யாரு?
பாரதி பாரதி.
ரெண்டு பேரா?
ஓ, தண்ணி போட்டா எல்லாம் ரெண்டா திரும்ப உனக்கு. பாரதி யார்?
அதான் யார்?
யோ,
ஏன்னா உனக்கு பாரதி தெரியாது. தில்லகன்ல ஊடியா?
பாரதியாருக்கு நம்ம திருலக்கண்ணில் கூட
உனக்கு உன் வீடுன்னு தெரியாது, பாரதி வீடுன்னு தெரியாது. என்ன பத்தியா உன் வண்டியை கொண்டாந்து என் வீட்டாண்ட நிறுத்திக்கிற? போயா போயா வீட்டுக்கு போயா, பொண்ணு தனியா இருக்கான். இன்னைக்கு இஞ்சி போ, நீ வீட்டுக்கு போய் சேர மாட்டா. ராத்திரி இங்கே பத்து நின்றுட்டு காலைல போ. தெரியுதா? ராத்திரி தாகத்துக்கு பத்துமா உனங்க?
போதும்
ம், ரொம்ப குடியாத, தீந்துடும் புட்டி.
குடிக்கல.
யாராஜா யாராஜா என்ன முதுகுல முதிக்கிட்டு தண்ணியில இருக்கிறேன் கேரள மிச்சம்லாம் பாக்குறியா? யாராஜா யாராஜா காத்து கருப்பா? எனக்கு அதெல்லாம் பயமா கிடையாது. குவநதி ஆண்ட குப்பை மேட்டினில்ல சைடுல எருமைங்கோ சாத்தினில்ல கப்பு தாங்காம நாங்க ஊத்திக்கின்னு கவுண்டச்சி பட்டுக்குவோம் ஏத்திக்கின்னு ஆச்சு.
அணைய மாட்டேன், என்ன ஜாஸ்தி ஊத்திட்டுனா?
என்னையா ஊத்துற, தண்ணிய ஊத்திக்கணும்.
யார் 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 அது? மன்சாச்சியா?
ஆமா.
நீ தானா அப்ப என்ன முதுகுல மெச்சது?
ஆமா.
நான் தப்பு பண்ண சொல்லலாம், என்ன தொந்தரவு பண்ணி நிக்கிறியே. இந்த வாட்டி ஏன் தப்பு இல்லை, அந்த பொண்ணு தான்.
எந்த பொண்ணு?
என்ன ஒரு பொண்ணு தான் எப்பவும் என்ன தொந்தரவு பண்ணினே இருக்குது, தினைக்கும் தொந்தரவு பண்ணுதே இந்த செல்வி பொண்ணு. இன்னைக்காவது மந்தலான்னு ஏத்திக்கினா மானா வரியாது நினைப்பா வருது.
வருதா?
தப்பு இல்ல.
இல்ல.
மனசாட்சி கூட பேசினா பாரம் குறையும்னு வாங்க, பாரம் கூடி போச்சே அம்மா.
ஏயா, உள்ள இவ்ளோ ஆசைய வச்சுக்கின்னு வெளியில வித்த காட்டுக்குன்னு திரியிறியா?
ம் ம்.
இரு, உன்னை ஒரு வழி பண்றேன்.